அன்பு நெஞ்சங்களே வணக்கம். இன்றைய காணொளி ஒரு வித்தியாசமான காணொளி. நம்முடைய அந்த தமிழ் சினிமாவினுடைய போஸ்டர்ஸ் எல்லாம் ஒட்டியிருப்பாங்க. அந்த அதனுடைய பழைய படங்கள் மட்டும் இல்லை, புதிய படங்கள், அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான அந்த ஊர் புறங்களில் ஒட்டியிருக்கிற போஸ்டரு, அந்த கிராமத்து மக்கள், அப்படிப்பட்ட படங்களோட தொகுப்பாக இங்கே பார்க்குறீங்க. ஏதோ ஒரு கிராமத்தில் வந்து ஒரு இசைக்கலைஞர்கள் 2 பேர் நிற்கிறாங்க, பேண்டு அடிக்கிறவங்க. அங்கே அடிமை பெண்ணுடைய போஸ்டர் ஒட்டி இருக்குது. இது அப்போ இல்லை, இப்போ தான் சமீபத்தில் எடுத்தது. உங்களுக்கெல்லாம் தெரியும், ஆயிரம் நிலவே வாங்குற அந்த திரைப்பட பாடல், அது ஒலித்த படம். ஆயிரம் நிலவே வா, ஓர் ஆயிரம் நிலவே வா என்று மிக அருமையாக பாடியிருப்பார் எஸ்பிபி அவர்கள். புலமைப்பித்தனுடைய பாட்டு. அந்த நல்லா வெற்றியாக ஓடின ஒரு திரைப்படம். ஒரு சுதந்திர போராட்டம், எழுச்சி போராட்டத்தை பற்றிய ஒரு இது, ஒரு எப்படி ஒரு நாடு அடிமைப்பட்டு கிடக்கும், அதுலேருந்து மீண்டெழுந்து அந்த இவர் கொண்டு வருவார். அப்படிப்பட்ட ஒரு திரைப்படம். அடுத்து பாருங்கள், இது குடியிருந்த கோயிலினுடைய போஸ்டர். அதில் மதுரையில் ஒட்டியிருக்காங்க, சினிமாஸ்கோப் கலைமதி கம்பைன்ஸ் வெளியீடுன்னு போட்டிருக்கு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இரு வேடங்களில் தோன்றும் குடியிருந்த கோயில். அதில் ஒரு பாட்டு, குங்கும பொட்டின் மங்களம் நெஞ்சமிரண்டின் சங்கமம் என்ன ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டு வந்து ரோஸ்னா பேகம்ங்கிற ஒரு இஸ்லாமிய பெண் எழுதின பாட்டு. ஒரு அநேகமாக எனக்கு தெரிஞ்சு இவர் தான் முதல் பெண் பாடலாசிரியராக இருப்பார்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னால் எழுதினவங்க ஒரு வேளை இருக்கலாம், எனக்கு தெரிந்த வகையில் அவர் தான் இருப்பார்னு நினைக்கிறேன். உவமை கவிஞர் சுரதா அந்த தமிழ் திரைப்பட பாடலாசிரியர்கள்லாம் ஒரு தொகுப்பாக வெளியிட்டார். அதில் அவர் வந்து குறிப்பிட்டிருப்பார். இதெல்லாம் வந்து ஒரு 65, 1965 அந்த மாதிரி வாக்கில், 67, 68 அந்த மாதிரி காலகட்டத்தில் வந்த திரைப்படம், மிக வெற்றியாக ஓடின திரைப்படம். பலர் அந்த காலகட்டத்தில் எம்ஜிஆர் மற்றும் சிவாஜிக்கு ரசிகர்களாக இருந்திருக்காங்க. இன்றைக்கி மிகப்பெரிய இலக்கியத்துறையில் இருக்கவங்கெல்லாம், எழுத்தாளர் நாஞ்சில் நாடன்லாம் தீவிரமான ஒரு எம்ஜிஆர் ரசிகர்னு எழுத்தாளர் ஜெயமோகன் குறிப்பிடுகிறார். என்னுடைய சொந்தக்காரங்களே நிறையா பேர் வந்து எம்ஜிஆர் ரசிகர்களாகவும் சிவாஜி ரசிகர்களாகவும் இருந்திருக்காங்க. அப்படி அந்த அந்த காலத்தினுடைய நினைவு. இந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணாங்க. எப்படி கட்டபொம்மன், வசந்த மாளிகையெல்லாம் சிவாஜியினுடைய படங்களில் இது பண்ண மாதிரி இதையும் பண்ணாங்க. இங்கே சென்னையில் டி நகரில் கூட நான் ஒரு கிருஷ்ணவேணின்னு ஒரு தேட்டர், அந்த டி நகர் பஸ் ஸ்டாண்டுக்கு எதிரில், அங்கே நான் போய் பார்த்தேன் அந்த திரைப்படம். அப்போ அந்த பார்த்துட்டு திரும்பி வரும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு அந்த சாயங்கால காட்சிம்பாங்களே, ஈவினிங் ஷோ முடிச்சு ஒரு 9:30 இருக்கும். அடுத்து நான் ஊருக்கு கிளம்புறேன் திருச்சிக்கு போகிறதுக்கு. அப்போ எதிரில் பார்த்தா எழுத்தாளர் வண்ண நிலவன் நடந்து வந்துக்கிட்டு இருந்தார் வேக வேகமாக. அடுத்து அந்த அந்த காட்சி பார்க்குறாரு போல இருக்குது. அந்த மாதிரி அந்த தேட்டரை நோக்கி போயிட்டு இருந்தார். அதை நான் பார்த்தேன். அந்த அந்த நினைவு அது. அதே மாதிரி நான் அடுத்தது பாருங்கள், இது ஏதோ ஒரு ஊர் புறத்தில் தான், மதுரையோ அல்லது கோயம்புத்தூர், சேலம் அந்த மாதிரி ஒரு இடத்துல. அது விஜய் சேதுபதியோட ரசிகர்கள்லாம் போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. ஏதோ புதுப்படி சந்துன்னு போட்டிருக்கு பாருங்களேன். இந்த மாதிரி ஏதோ மலை கோட்டைக்குன்னு போட்டிருக்கு. மலைக்கோட்டைக்கு செல்லும் வழினா இது திருச்சியாக இருக்குமா என்னன்னு தெரில. புதுப்படி சந்து. புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துக்கள். அவங்க அதிமுக, அவங்க ஜெயலலிதா அம்மையாருடைய ஃபோட்டோ போட்டுருக்கு. இந்த விஜய் சேதுபதியோட போஸ்டருக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கெய்ட்டி தேட்டர்னா இதான் திருச்சி தான், திருச்சி தான் நினைக்கிறேன் இது. இதில் வந்து அதிசய பிறவின்னு ஒரு படம், அந்த காலகட்டங்களில் வந்த திரைப்படம் அது. நான்லாம் ஒரு பள்ளி நாட்களில் படித்த இப்போ வந்த திரைப்படம், வித்தியாசமான திரைப்படம். இறந்து போய் இதுக்கு போகிற மாதிரி வரும், யமலோகத்துக்கு போய் அங்கே வாதாடுற மாதிரி தப்பான ஒரு ஆளை வந்து இது பண்ணுவாங்க. 2 ரஜினிகாந்த் அந்த மாதிரி. ஆனால் படம் ஓடலை, பட் ஒரு வித்தியாசமான கதை அமைப்பு. அடுத்து பாருங்கள், அடுத்த இது வந்து இது கடலூரில் இருக்கிற அஜித் ரசிகர்கள்லாம் அவரோட கட் அவுட் வச்சுருக்காங்க. எந்த திரைப்படம்னு தெரில, இப்போ சமீபமாக வந்த திரைப்படம் தான். அந்த திரைப்படத்துக்கு வச்சுருக்காங்க. நிறைய அவர் ரசிகர் மன்றத்தெல்லாம் கலைச்சிட்டாரு. ஆனால் இருந்தால் கூட அவருக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்காங்க. புரட்சி கலைஞர் விஜயகாந்த் மாதிரி அவரை கொண்டாடுகிற ஒரு ரசிகர் பட்டாளம் வந்து தமிழ் மண்ணில் இருக்குது. அவர் வந்து சிவகுமார் மாதிரி ஒரு ரசிகர்களை வச்சு தனக்கு இது பண்ணிக்கல, அது வந்து ஒரு இளைஞர் சக்தியை வந்து வீணடிக்குதுங்கிற மாதிரியான கருத்து கொண்டவர். அடுத்து பாருங்கள், இது வந்து அநேகன், அந்த அந்த எழுத்து வித்தியாசமாக இருக்குது, தமிழ் எழுத்து தான் வித்தியாசமாக இது பண்ணியிருக்காங்க. அநேகன்கிற அந்த படம், அதில் அந்த மரணகானா விஜி பாடின பாட்டெல்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு, அந்த பாட்டு, அந்த கானா பாட்டு. அடுத்து இது ரொம்ப முக்கியமானது. நான்லாம் பள்ளி நாட்களில் 4வது 5வது படிக்கிறப்போ வந்தது. இசைஞானி இளையராஜா 1976 வந்து அன்னக்கிளி வந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்று மிகப்பெரிய இசையமைப்பாளராக வந்துட்ட பின்னாலையும் அந்த பழைய இதில் மெல்லிசை மன்னரும் நிறைய படங்களுக்கு, ஒரு கணிசமான படங்களுக்கு இசையமைச்சுக்கிட்டு இருந்தார். ஒரு வருஷத்தில் வந்து ஒரு 90 படம் வருதுன்னா 30 படம் இளையராஜா, 30 படம் MSV, 30 படம் சங்கீத ரெட்டையர்கள் சங்கர் கணேஷ் இசையமைத்த படங்களாக வரும். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா அற்புதமான இவரோட விஜயோடைய அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகரன் தான் டைரக்ஷனு. இது ரகுமானோட முதல் படம்னு நினைக்கிறேன். ராஜேஷும் நடிச்சிருக்காரு, நதியா நடித்த படம். அதில் ஒரு அற்புதமான பாட்டு, நிலவே மலரே மலரின் இதழே இதழின் அழகே மண்ணில் வந்த நிலவே என் மடியில் பூத்த மலரே அப்படின்னு ஒரு அற்புதமான பாட்டு வரும். இன்னொன்று பாரதியாரோட பாட்டை நின்னையே ரதி என்று நினைக்கின்றேன் அப்படிங்கிற அந்த பாட்டுக்கு இசையமைச்சிருப்பார். அதை பற்றி மெல்லிசை மன்னர் தன்னோட அனுபவத்தை சொல்கிறப்போ அந்த இசை அந்த கோர்வையை அமைச்சிட்டு வெளியே வந்தப்போ அந்த காரில் போய் கதவை திறந்து உள்ளே போகலான்னப்போ ஒரு சாமியார், ஒரு துறவி வந்து சட்டுன்னு கையில் இருந்த அந்த பிரசாதத்தை, அந்த பூ, அந்த திருநீரை என் கையில் கொடுத்தாரு. ஒரு பாரதியே ஆசீர்வாதம் பண்ண மாதிரி எனக்கு இருந்தது என்று மிக நெகிழ்ச்சியோடு அவர் குறிப்பிடுவார். பாரதியினுடைய அந்த பாடலை மிக அற்புதமாக வந்து அவர் இசையமைச்சிருப்பார். வறுமை நிற சிவப்புலையும் பாரதியுடைய பாட்டை இசையமைச்சிருப்பார். எந்த விதமான வாத்திய கருவியும் இல்லாமல். தீர்த்தக்கரையினிலே தெற்கு மூலையில் செண்பகத் தோட்டத்திலேங்கிற அந்த பாட்டு அந்த அருமையாக அமைச்சிருப்பார். அடுத்தது வந்து சுறாங்கிற இந்த படம். இது வந்து ஏதோ வடநாட்டு ஒரு மனிதர் வந்து உட்காந்துருக்குறாரு இங்கே. ஏன்னா பாருங்க, அது ஹிந்தியில் டப் பண்ணியிருக்காங்கன்னு நல்லா தெரியுது. ஹிந்தி எழுத்து இங்கிலீஷ் எழுத்தோடு இருக்குது. அந்த வகையில் இந்த ஒரு வித்தியாசமான போஸ்டர்களை இந்த மாதிரி ஊர்ப்புறங்களில் இருக்கிற மனிதர்கள், அந்த கிராமப்புறத்தில் நகரத்தினுடைய நெருக்கடியான அந்த சந்துகளில் இருக்கிற அந்த மாதிரியான திரைப்பட போஸ்டர், அதை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். நன்றி, வணக்கம்.